பான இறை உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் இந்த ஏழை கூவி அழைத்தான் ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார் அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார் என்று இறை வார்த்தை கூறுகிறது ஆண்டவரை ஆம் நோக்கி கூப்பிடுங்கள் அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார் எல்லா நெருக்கடி நின்றும் தீமை நின்று அவர் விடுவித்து காத்து கொள்வார் விடுதலை கொடுப்பார் நம்பிக்கையோடு இந்த இரையிறக்க நவநாள் ஜபத்தை ஜபியுங்கள் மேலும் நம்முடைய சேனல்ல தினமும் மதியம் மூன்று மணிக்கு இரையிறக்க ஜபமாலையும் பிரார்த்தனையும் வீடியோவாக போடுகிறோம் பார்த்து ஜபித்து பயன்பெறுங்கள் பெறுங்கள் இறக்கத்தை இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் எசுவே நீர் மறித்தீர் ஆனால் இந்த மறிப்பு ஆன்மாக்களின் வாழ்க்கை ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலுமாகவும் வழிந்தோடியது உ வாழ்வின் ஊற்றே கண்டுபிடிக்க முடியாத இறைவனின் இரக்கமே உலகம் முழுவதையும் உம்முள் அடக்கி உமது இரக்கம் முழுமையும் எம்மீது பொழிந்தருளும் இயேசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே உம்மீது நம்பிக்கை வைக்கிறேன் ஈசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தினூற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே உமீது நம்பிக்கை வைக்கிறேன் ஈசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய ரத்தமே தண்ணீரே உமீது நம்பிக்கை வைக்கிறேன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் பிதாவே உமது பெயர் தூயதென போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரலும் ஆமீன் மரியே வாழ்க உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதொரு வயிற்றின் கனி ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் நம்பிக்கை அறிக்கை படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன் அவருடைய ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன் இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார் பொந்தி அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து தெழுந்தார் விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வெல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகின்றேன் புனித கத்தோலிக்க திருவாவையை நம்புகின்றேன் புனிதர்களிட உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன் பாவ மன்னிப்பை நம்புகின்றேன் உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன் நிலை வாழ்வை நம்புகின்றேன் ஆமீன் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் மது நேச மகனுமான ஈசு கிறிஸ்துவின் உடலையும் உதரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நித்திய பிதாவே எங்களாண்டவரும் உமது நேச மகனமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்து பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்து பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்து பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் மத மகனுமான ஏசு கிறிஸ்துவின் உடலையும் உதரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஏசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்து பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் புனித இறைவா புனித எல்லாம் வல்லவரே புனித நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் புனித இறைவா புனித எல்லாம் வல்லவரே புனித நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் புனித இறைவா புனித எல்லாம் வல்லவரே புனித நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இறக்கமுள்ள இயேசுவே உமை நாங்கள் விசுவசிக்கிறோம் உமை எங்கள் நம்பிக்கை வைக்கிறோம் எங்கள் பலவீனத்திலும் இயலாமையிலும் எங்களுக்கு உதவியாக வாரும் நீர் எல்லோராலும் அறியப்படவும் நேசிக்கப்படவும் செய்ய எங்களுக்கு வரம் தாரும் அனை கடந்த உமது அன்பில் நம்பிக்கை வைக்கவும் உமது மகிமைக்காகவும் எங்கள் மீட்புக்காகவும் உலகிலும் எம்மிலும் உள்ள தீய சக்திகளை முறியடிக்கவும் எமக்கு வரமருளும் ஆமேன் ஒன்பதாம் நாள் நவநாள் ஜபம் இன்று வெது ஆன்மாக்களை என்னிடம் அழைத்து வந்து எனது இரக்கத்தில் மூழ்க விடு என் உள்ளத்தை மிகவும் நோக செய்கிறார்கள் இந்த ஆன்மாக்களாலேயே நான் ஜட்சமணி பூங்காவில் பயங்கர வேதனைகள் அனுபவித்தேன் பிதாவே உமக்கு சித்தமானால் இக்கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் என்று நான் கூறியதற்கு காரணம் இவர்கள்தாம் என் இரக்கத்தை நோக்கி ஓடி வருவதுதான் இவர்களது மீட்பின் கடைசி நம்பிக்கை ஒளிவ ஒளிவத்தோப்பில் கிறிஸ்துநாதருக்கு பயங்கர வேதனை ஏற்பட காரணமாக இருந்த வெதுவெதுப்பான ஆன்மாக்களுக்காக ஜபிப்புமாக நன்மையே உருவானவர் ஒளிவ தோப்பில் உமக்கு மிகுந்த வேதனையும் அருவறுப்பும் உண்டாக்கிய நடைபிணங்களை போன்ற வெதுவெதுப்பான இந்த ஆன்மாக்களை உமது இரக்கம் நிறைந்த இதயத்தினுள் ஏற்றருளும் உமது தூய அன்பின் அக்கினி ஜுவாலையில் இவர்களை மூழ்க செய்யும் இதனால் இவர்கள் உமது எல்லையற்ற கருணையை என்றென்றும் புகழ்வார்களாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே போற்ற பெறுக முதாட்சி வருக முது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரோம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையில் எங்களை விடுவித்தரலும் ஆமீன் அருளிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடித்திருச்சி அணி ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்னும் இருப்பதாக ஆமீன் நித்திய பிதாவே வெதுவெதுப்பான இந்த ஆன்மாக்கள் மீது உமது கருணை கண்களை திருப்பி உமது திருமகனும் எமது ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் கசப்பான பாடுகளின் பெயராலும் சிலுவையில் மூன்று மணி நேரமாக அவர் அனுபவித்த வேதனைகளின் பெயராலும் இந்த ஆன்மாக்களுக்கு உமது மகிமையின் மீது ஒரு புதிய ஆசையை ஊட்டுமாறு உமை இறந்து மன்றாடுகிறோம் இவர்கள் உள்ளத்தில் அன்பு பெருக செய்தருளும் இதனால் உயிரூட்ட பெற்ற இவர்கள் உலகில் இரக்க செயல்களை புரிந்து என்றென்றும் உமது இரக்கத்தை போற்றி புகழ்வார்களாக ஆமீன் திருவிழத்திலிருந்து வாசகம் திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி நான்கு இறைவார்த்தைகள் நான்கு முதல் ஒன்பது துணைவேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன் அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார் எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார் அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர் அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை இந்த ஏழை கூவி அழைத்தான் ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார் அவர் எல்லா நெருக்கடி நின்றும் அவனை விடுவித்துக் காத்தார் ஆண்டவருக்கு அஞ்சு வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவர் ஆண்டவர் எத்தனை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர் ஆண்டவரின் தூயோரே அவருக்கு அஞ்சுங்கள் அவருக்கு அஞ்சுவோருக்கு எக்குறையும் இராது இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி க்கத்தின் பிரார்த்தனை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டர்லும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டர்லும் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய எங்களை எங்களே ரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய எங்களை எங்களே ரட்சியும் சுவாமி எஸ்பிரித்த சாந்துவாகிய சர்வேஸ்ரா எங்களை ஐபனிரி ரட்சியும் சுவாமி அஜிஷ்ட இருக்கிற ஏக எங்களை எங்களது ஐபனிரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்க இருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே யேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் சகலமும் சிருஷ்டிக்கப்பட இருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் எங்களை தினமும் அர்ச்சிக்கும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே யேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மகா பரிசுத்த திருத்துவத்தின் பரம ரகசியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்த காரணமாயிருந்த அரசராகி யேசுவே இயேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் கடவுளின் சர்வ வல்லமே மானிடருக்கு வெளிப்படுத்த காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே யேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் பரலோக சமனசுகளை சிருஷ்டிக்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் ஒன்றுமில்லாமல் இருந்தே உருவாக்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உலகம் முழுவதையும் பரிபாலிக்கும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் கடவுளின் சர்வ வல்லமே மானிடருக்கு வெளிப்படுத்த காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் பரலோக சம்மனசுகளை சிருஷ்டிக்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் ஒன்றுமில்லாமல் இருந்து எங்களை உருவாக்க காரணமாயிருந்த இரக்கத்தின அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் യേസുവേ ഉലകം മുഴുവ പരിപാലിക്കരായി പേരിൽ വയ്ക്കുക എങ്ങനെ നിത്യ വാൾവിയുള്ള കാരണമായിരുന്ന ഇരക്കത്തിനരായി നമ്പിക്കോ മത് പേരിൽ വയ്ക്കുക അടയവിരുദ്ധ ദണ്ണനകളിൽ നിങ്ങളെ കാപ്പാറ്റി വര കാരണമായിരുന്നു ഇരക്കത്തിനരായി നമ്പിക്കോ മത് പേരിൽ വയ്ക്കുക പാവസേറ്റ കൈതൂക്ക കാരണമായിരുന്ന യേസുവേ இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மனித அவதாரத்தையும் பாடுகளையும் மரணத்தையும் ஏற்றுக்கொள்ள இருந்த இரக்கத்து அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் சகல மனிதருக்கு எப்பொழுது எல்லா விடங்களும் காரணமாய் இருந்த இரக்கத்து அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மதுவர பிரசாதங்களை முன்னதாகவே எங்களுக்கு அருள காரணமான இரக்கத்து அரசராகி இயேசுவே പേരിൽ യേസുവേമിൽ വയ്ക്കേണ്ട പരമ രഹസ്യങ്ങളെ നമ്പികമത് പേരിൽ വയ്ക്കുക സത്യത്തിരി ചഭാപിത ഇറക്കത്തിനായി നമ്പിക ഉമ്മത് പേരിൽ വയ്ക്കുക ദേവദ്രവി അനുമാനങ്ങളിൽ കൊടെകളിൽ കാണിക്ക ഇറക്കത്തിനായി எசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் ஞானஸ்நானத்திலும் பச்சாதாபத்தில் அரசராகி இயேசுவே எசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் திவ்ய நற்கருணையிலும் குருத்துவத்தில் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் பாவிகளை மணந்திருப்பதில் காண்பிக்கு அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் அவிசுவாசிகள் ஒளிபெறுவதில் பெறுவதில் காண்பிக்கு இரக்கத்தின் அரசராகி இயேசுவே எசுவேன் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் நீதிமான்கள் அர்ச்சிப்பிள்ளிர் வெளிப்படுத்திய இறக்கத்தின் அரசராகி இயேசுவே எசுவேன் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மது காயங்களின் சுரந்தோடிய இறக்கத்தின் அரசராகி இயேசுவே எசுவேன் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மது மகாபரிசுத்திருதயத்திலிருந்து இரக்கத்தின் அரசராகி இயேசுவே எசுவேன் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் இரக்கத்தின் தாயாக பரிசுத்த தேவமாதாவை எங்களுக்கு தர காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் நோயாளிகளுக்கு துன்பப்படுவோருக்கு ஆறுதலான இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் எங்களுக்கு ஆறுதலான இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் கதை தவிக்கும் ஆன்மாக்கள் ஆறுதலான இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மரிப்போரின் அடைக்கலமாகிய இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உத்தரிக்கிற ஸ்தலத்தானமாக்கள் ஆறுதலான இறக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் அவர்களின் பரலோக ஆனந்தமாகிய இறக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் இரட்சிக்கப்பட்டவரின் பரலோக ஆனந்தமாகி இரக்கத்தின் அரசராகி இயேசுவே Si ே நம்பிக்கைரில் வைக்கிறேன் அற்புதங்களின் வற்றாத துணையாகிய இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை வைக்கிறேன் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசன் செமரியாகி இயேசுவே எங்கள் பாவங்களை போக்கியர்களும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசன் செமரியாகி இயேசுவே எங்கள் பிரார்த்தனை கேட்டார்களும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசன் செமரியாகி இயேசுவே எங்கள் ஐபனி ரட்சியும் சுவாமி ஆண்டோருடைய இரக்கம் அவருடைய சகல படைப்புகள் பேரிலும் உள்ளது ஆதலால் ஆண்டோருடைய இரக்கத்தை என்னென்றைக்கும் பாடுவேன் பிரார்த்திக்க கடவும் மகாதாய் நிறைந்த சர்வேஸ்ரா இரக்கத்தின் தந்தையே ஆறுதலின் தேவனே உமல் விசுவாச நம்பிக்கை கொண்ட ஆன்மாக்கள் மீது கொண்டீரே உமது அளவற்ற இரக்கத்தை குறித்து எங்கள் பேரில் உமது கருணை கண்களை திருப்பி அறளும் இத்துன்ப உலகில் எங்களுக்கு நேரிடும் பெரிய சோதனைகளிலும் மக்கு பிரமாணிக்கமாய் இருக்க உமது இரக்கத்தின் வரப்பிரசாதங்களை எங்கள் மீது நிறைய பொழிந்தருளும் இந்த மஞ்சாட்டுக்களை எல்லாம் தேவரீரோடும் இஸ்பிருத்த சாந்துவோடும் சுயஞ்சீவியராய் சதா காலம் ராஜபரிபாலனம் செய்யும் உமது திவ்யகுமாரன் இயேசு கிறிஸ்துநாதர் பெயரால் எங்களுக்கு தந்தருளும் சுவாமி ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன் தினமும் மதியம் மூன்று மணிக்கு இறையிறக்க ஜபமாலை ஜபித்து பயன்பெறுங்கள் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார் அன்றாட ஜபங்களை தவறாமல் கேட்க இறைவார்த்தை வாசிக்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் இந்த வீடியோவை எல்லா வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்பி அவர்களும் இறையிறக்க நவநாள் ஜபத்தை ஜபிக்க ஊக்கப்படுத்துங்கள் ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பார்